Audio Jungle.
Amirtham twenty four into seven YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறோம். அந்த வகையில் தேவ சினேகா நாட்டிய குழு குறித்து அறிந்து கொள்ள இருக்கின்றோம், தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தேவ சினேகா நாட்டிய குழு நிறுவனர் தலைவர் தினேஷ்குமார். வணக்கம். முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். தொழில்நுட்பம் எவ்வளவோ வளர்ந்து கொண்டே இருக்கு. கற்காலத்திலிருந்து கணினி யுகம் வரை வந்துட்டோம். ஆனால் இன்றளவிலும் இந்த நாட்டியம் அப்படிங்கிறதுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது. அதுவும் கிராமத்தில் திருக்கோவில்களில் இருக்கும் பொழுது அதில் அந்த ஒய்யார நடனத்துக்கு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது. அந்த வகையில் நீங்கள் இப்போ இந்த நாட்டியக்குழு நடத்திட்டு வர்றதுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களது பூர்வீகம் எதுங்க?
நம்ம பூர்வீகம் திருச்சி தான்.
ஆஹா,
திருச்சியில் வந்து இங்கே புத்தூர் புத்தூரில் தான் இருந்து வரேன்.
ஓஹோ. உங்களோட பெற்றோர் பெயர் என்னங்க?
அம்மா அப்பா பேர் ராஜேந்திரன், அம்மா பேர் ராஜேஸ்வரி.
ஓஹோ. உங்கள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்?
ஒரே ஒரு தங்கச்சி இருக்காங்க.
ஆஹா.
அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
ஆரம்ப கல்வி எங்கே படிச்சீங்க?
ஆரம்ப கல்வி வந்து நான் பிஷப் ஸ்கூலில் தான் படிச்சிருக்கேன்.
ஓஹோ. ஆஹா.
மேல்நிலை கல்வி வந்து சென்ட் ஜோசப் காலேஜில் எம்ஏஹெச்ஆர் முடிச்சிருக்கேன்.
ஓ, கல்லூரி பட்டப்படிப்பு வந்து எம்ஏஹெச்ஆர் முதுநிலை பட்டப்படிப்பு.
ஆ ஆமாம்.
என்ன பணி செய்துட்டு இருக்கிறீங்க?
இப்போ வந்து ஒரு டெக்ஸ்டைலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஒரு ஆடை துணியகத்தில் பணிபுரிந்துட்டு இருக்கக்கூடிய தாங்கள் ஒரு நாட்டிய குழு ஆரம்பிக்கணும்னு எப்படி ஒரு எண்ணம் வந்தது?
நான் சின்ன பிள்ளையிலேருந்து ஸ்கூல்லேருந்து நாங்கள் டான்ஸ்லாம் ஆடி பழக்கத்தினால அப்படியே வந்தது. அது அது ஒரு ஈர்ப்பு. நான் எல்லாரும் ஆடுற மாதிரி நம்மளும் ஆடலாம் அப்படின்னு ஒரு ஒரு ஈர்ப்பு, அவ்வளோதான்.
ஓஹோ. இந்த தேவ சினேகா அப்படின்றதுக்கு ஏதேனும் ஒரு காரணம் இருக்கா?
தேவ சினேகா அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தங்க அவங்க இருக்காங்க. அவங்க பேர் தேவசேனா. அவங்கள மீன் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம் இது.
தேவ சினேகா அப்படின்ட்டு.
ஆமாம்.
இப்போ நீங்கள் இந்த தேவ சினேகா நாட்டிய குழு எப்போ ஆரம்பிச்சிங்க?
இது வந்து இப்போ தான் சமீப காலத்தில் தான் இப்போ ஆரம்பித்தோம். ஆனால் அப்போலேருந்து நாங்கள் டான்ஸ் ப்ரோக்ராம் இதெல்லாம் நிறைய பண்ணிகிட்ருக்கோம்.
ஆஹா.
பேர் வச்சது இப்போ தான், ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்கும்.
இந்த தேவ சினேகா நாட்டிய குழுவில் என்னென்ன மாதிரியான நாட்டியங்களை நீங்கள் ஆடுவீங்க?
இப்போ ஃபெஸ்டிவல் டைம் எடுத்துட்டிங்கன்னா, இப்போ கோயிலில் ஃபங்க்ஷன்னா அம்மன் இருக்கும், கருப்புசாமி, முருகன், விநாயகர், காளி, கட்டக்காளி, கட்டக்கால்ட கரகாட்டம், மயில், இதெல்லாம் நிறைய, இந்த மாதிரி மாடு, இந்த மாதிரி நிறையா இது இதெல்லாம் வச்சு நாட்டுப்புற கலைஞர்களும் பண்ணுறோம்.
ம் ம் ம்
க கோயில் சார்ந்த கலை நிகழ்ச்சியும் பண்ணிகிட்ருக்கோம். பரதநாட்டியமும் பண்ணுறோம்.
எப்படி ஒரு வரவேற்பு இருக்குது?
மக்கள் மத்தியில் இப்போ நல்லா விரும்புகிறாங்க.
ம் இப்போ இதற்கு ஒரு நிகழ்ச்சிக்கு இப்போ இது பண்ணணும், ஒரு நாட்டியத்துக்கு அழைக்கணும்னா நீங்கள் எவ்வளோ கட்டணம் வந்து வாங்குவீங்க?
ஒரு ஆள் இப்போ இப்போ ரொம்ப லாங்லேருந்து வந்தாங்கன்னா அவங்களுக்கு பஸ் ஃபேரோட சேர்த்து வாங்கணும் சார்.
ஆ.
இப்போ லோக்கல்லேருந்து வந்தாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேமெண்ட் வாங்கிக்கிறோம்.
ஓஹோ. இதில் உங்களுக்கு பிடித்த ஒரு குணச்சித்திரம் அல்லது ஒரு பிடித்த ஒரு நாட்டியம் அப்படின்னா எதை சொல்லலாம்?
நாங்கள் அம்மன் போட்டு ஆடுவோம். எல்லாத்துக்கும் அந்த அமைப்பு இருக்காது.
ம்.
எனக்கு அம்மன் போட்டால் சமயபுரம் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓ.
அதனால் எல்லாம் எங்கள் எங்கள் லோக்கல்லையும் இப்போ வெளியே ஊர்லேயும் கூப்பிடுவாங்க.
ஓஹோ. இப்போ நீங்கள் இந்த கலையில் முழு திருப்தி அடைகிறீங்களா?
கண்டிப்பாக முழுசாக திருப்தியாக இருக்குது.
உங்களோட எதிர்கால நோக்கம் லட்சியம்னா என்ன சொல்லுவீங்க?
எதிர்கால நோக்கம்னா இது இந்த கலையை இன்னும் கொண்டு போய் மக்களை நல்லா கொண்டு போய் ரீச் பண்ணணும்.
ஆஹா.
இது எங்களுக்கு இப்போ வர்ற குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு நோக்கம் எங்களுக்கு.
இந்த நாட்டிய குழு நடத்துறதுனால உங்களுக்கு எது வந்து ஒரு நமக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன காரணம் சொல்லுவீங்க?
இது ப்ளஸ்ன்னு கேட்டால் எங்கள் வீட்டில் இருக்கவங்க தான் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். இதே இது ஒவ்வொரு துறையிலையும் ஒரு மைனஸும் இருக்கும்.
ஆமாம்.
இதில் நீங்கள் நமக்கு இந்த கலை செய்கிறதுனால இதில் நீங்கள் சாதித்தது இல்லை சர்க்கலாக நினைக்கக்கூடியது என்னென்ன?
இது மைனஸ்ன்னு கேட்டிங்கன்னா நம்ம கூட இருக்கவங்க கொஞ்சம் போட்டி பொறாமை இதெல்லாம் இருக்க தான் செய்யும்.
ம்.
அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம என்ன சாதிக்கிறோமோ அதை சாதிச்சுட்டு போயிட வேண்டியதுதான்.
இப்போ நீங்கள் சாதிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னீங்க. நீங்கள் இதுவரை என்ன சாதனைகள் செய்திருக்கிறீங்க?
நான் மூணு அவார்டு வாங்கியிருக்கேங்கய்யா.
ஆஹா. ஆ. என்னென்ன விருது வாங்கியிருக்கிறீங்க?
கின்னஸ் அவார்டுன்னு சொல்லிட்டு அவங்க கொடுப்பாங்க. அதில் மூணு அவார்டு வாங்கியிருக்கோம்.
அதான் என்ன சாதனைக்காக நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க?
சிம்ம கலைஞன் ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஓஹோ.
பரதநாட்டியத்தில் மூணு அவார்டு கொடுத்துருக்காங்க.
ஆ, அதான் எதுக்கு அது? ஒரு பெரிய ஈவெண்ட்டுக்காக பண்ணதா இல்லை
இப்போ ஆறாயிரம் பேர் சேர்ந்து ஒரு ஒரு கலைஞர் வந்து அதை பங்கேற்றிருக்கேன்.
நடன கலைஞர்கள் அதில் நீங்களும் பங்கேற்றிருக்கிறீங்க? ஓ, அந்த பங்கேற்றமைக்காக உங்களுக்கு அந்த உலக சாதனை விருது.
கலந்து ஆமாம், ச சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
உங்களோட எதிர்கால நோக்கம் லட்சியம்னா என்ன சொல்லுவீங்க?
எதிர்கால நோக்கங்கிறது இந்த கலையை கொண்டு போய் நல்லா எல்லா மக்களிடத்துலையும் நல்லா ரீச் பண்ணணும். அது இல்லாமல் வர்ற குழந்தைங்களுக்கு அவங்க எப்படி நாங்கள் எப்படி மேக்கப் நாங்கள் ஓனாக போடுறோம், அதே மாதிரி அவங்களும் அவங்க ஃபேஸ்க்கு மேக்கப் ஓனாக போடுறதுக்காக நாங்கள் சொல்கிறோம்.
ம். இப்போ இந்த நாட்டிய கலையை பற்றி ஏதேனும் நீங்கள் சொல்கிறதுனா சொல்லலாம் மக்களுக்கு.
நாட்டிய கலை என்ன மக்களுக்கு சொல்லணும்னா, மக்கள் வந்து இவங்க டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு அவங்க வந்து அதோட நிப்பாட்டிடக்கூடாது. அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் மேம்படுத்துறதுக்காக உற்சாகப்படுத்தணும். சில பேர் ஆடிட்டு அவங்க பாட்டுக்கு மக்களை ஏஞ்சி போயிடுவாங்க. கொஞ்சம் என்கரேஜ் பண்ணணும் அவங்களையும்.
ம்.
அதுக்காக கேட்குறோம்.
ம். நவநாகரிக உலகத்தில் நிறைய பேர் பப்பில் இந்த மாதிரி டிஸ்கோ அந்த மாதிரிலாம் போகிறாங்க. ஆனால் தமிழ் மண்ணில் தமிழ் மரபு சார்ந்த நாட்டியத்தை இந்த மாதிரி நாட்டிய குழுவினர் தான் உயிர்ப்போடு வச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பும் வரவேற்பும் தொன்று தொட்டு இருக்கக்கூடிய நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் வெளிக்கொண்டு வர மாதிரியே இருக்கும். அந்த வகையில் தேவ சினேகா நாட்டிய குழு குறித்து அறிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இதை போல நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham twenty four into seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு பதிவையும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. தேவ சினேகா நாட்டிய குழு நிறுவன தலைவர் தினேஷ்குமாருடன் விஜயகுமார்.